அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். பொன்னும் பொருளும் பெருக ஒரு எளிமையான சூட்சம பரிகாரம். மார்கழி மாதம் முடிவதற்குள் ஒரு நாள் மட்டுமாவது இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு என்பது நிச்சயமா இருக்காது. மகாலட்சுமி தாயாருக்கு சுத்தமான மஞ்சளையும் சுத்தமான தாழம்பூ குங்குமத்தையும் கோவிலுக்கு வாங்கி தரணும். அடுத்ததாக வெள்ளை அல்லது சிகப்பு அவல் வாங்கி அதை தண்ணீர் ஊற்றி நன்றாக கழுவி அதில் சர்க்கரை, சிறிது பச்சை கற்பூரம், ஏலக்காய், தேங்காய் துருவல் போன்றவற்றை கலந்து அதை எடுத்துக்கொண்டு பெருமாள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். பெருமாளின் பாதத்தில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த அவலை தானமாக தர வேண்டும். இப்படி தானமாக தருவதன் மூலம் அந்த கோவிலில் வரக்கூடிய பக்தர்களில் ஒருவராக கிருஷ்ணர் வந்து நாம் கொடுக்கக்கூடிய அவலை வாங்கி சாப்பிடுவார் என்பது ஒரு நம்பிக்கையாக திகழ்கிறது. எப்படி கிருஷ்ண பரமாத்மாவிற்கு குசேலர் அவலை கொடுத்ததன் மூலம் அவர் வீட்டில் செல்வம் பெருகியதோ, அதை போல இந்த மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமாவது நீங்கள் இந்த முறையில் அவலை தயார் செய்து பெருமாள் ஆலயத்திற்கு கொண்டு போய் தானமா கொடுக்கும் போது உங்க வாழ்க்கையிலையும் கண்டிப்பா செல்வ செழிப்பு உண்டாகும், வறுமை நீங்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், பொன்னும் பொருளும் சேரும். மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை செய்வதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.